நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த ஒரு பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, எங்கடா சீமானை காணோம், எங்கடா சீமான் போட்டாவே காணோம், சீமானை பார்த்து அவ்வளவு பயமா என்று கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்த சீமானின் தம்பிகள், நாம் தமிழர் தம்பிகள், அதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். சரிங்க நண்பர்களே, காணொலியில் போறதுக்கு முன்னே இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில மொத்தம் இங்கே 2 ஏக்கர் பார்த்தீங்களா, நம்ம தோட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 டேங்க் மருந்து அடித்தேன். மருந்துனா கெமிக்கல் மருந்து தான், வேற வழி இல்லை. இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மருந்து தான் அடிச்சாகணும். ஏன்னா இப்போ இயற்கை மருந்து அப்படிங்கிறது நம்ம வந்து பயன்படுத்தலை. ஆனால் வரும் நாட்களில் வந்து நான் எனது இலக்கு, எனது கிட்டத்தட்ட ஒரு சில வருடங்களாகவே எனது இலக்கு நோக்கம் என்ன அப்படின்னா, இயற்கை வழி விவசாயத்தை முன்னெடுக்க முடிகிறது தான். அது என்ன காரணம், ஏன் அதை வந்து இன்னும் நான் முன்னெடுக்கலை அப்படின்னா, அதற்கு வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு நாட்டு பசுமாடு வந்து தேவைப்படுது. அதனால் இந்த வருஷம் அதை வந்து எனது ரொம்ப நாள் கனவு, ஒரு நாட்டு மாடு வாங்கணும், உடனே இயற்கை வழி விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த வருஷம் இதில் அந்த என்ன காரணம், ஏன் இது தாமதம் அப்படின்னா அந்த பொருளாதாரம் தான், வேற ஒன்றும் இல்லைங்க. பொருளாதாரம் காரணமாக தான் இது வந்து கொஞ்சம் தாமதம் படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் நிச்சயம் ஒரு நாட்டு மாடு ஒன்று வாங்கிடுவேன். அதன் மூலமாக அந்த இயற்கை சார்ந்த இடுபொருட்களை, பஞ்சகாவியா, அமிர்த கரைசல், நீர்மோர் கரைசல், தேமோ கரைசல் இப்படின்ட்டு, இப்போ அது இல்லாமல் பூச்சி விரட்டி, இயற்கை பூச்சி விரட்டி அப்படின்னு நிறைய இடுபொருட்களில் வந்து இயற்கை விவசாயத்துக்கு நம்ம தயாரிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நம்ம நாட்டு மாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் இந்த வர்ற நாட்களில் நாட்டு மாடு ஒன்று வாங்கிடுவேன். அதை அடுத்த வருஷம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா படிப்படியாக நான் இயற்கை விவசாயத்துக்கு எனது விவசாய முறையை மாற்றிடுவேன். மருந்தடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை தான். ஏன்னா சேத்துல வந்து ஈரத்தில் வந்து மருந்தடிக்கிறதுங்கிறது. அடுத்து 4 மணிக்கு மேலே இன்னும் ஒரு ஏக்கர் ஒரு 10 டேங்கு ஒரு 6:30 மணி ஆயிரும், ஒரு 2.5 மணி நேரம் ஆகும். அதாவது வந்து நான் அடிக்கிற மருந்து அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லுவோம். பவர் ஸ்ப்ரேன்னு இருக்குது, பெட்ரோல் போட்டு ஓட்டுறது. இது வந்து நான் வச்சிருக்கிறது பேட்டரி ஸ்ப்ரே, கரண்ட் வந்து சார்ஜ் போட்டுக்கிறது. காலையில் ஒரு 10 டேங்க் அடித்தேன், இப்போ சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. அடுத்து 4 மணிக்கு வந்து அடுத்த இன்னும் ஒரு 10 டேங்கு அடிக்கிறதுக்கு திரும்ப அந்த சார்ஜ் ஏறி ஆகணும். சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. நானும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருக்கேன். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் உங்ககிட்ட ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காணொலி பதிவு. சரி நண்பர்களே, வாங்க அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் சரி என்ன அப்படிங்கிற மாதிரி யூடியூப்ல அப்படியே பதிவுல பார்க்கும்போது அதில் இளைய பாரதம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு வாக்கெடுப்பு நடத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு பிடித்த அரசியல் ஆளுமை, அரசியல்வாதி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு அதில் சில அரசியல்வாதிகளுடைய பேரெல்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. யாருடைய பேரெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின், நம்ம முதல்வர் திராவிட முதல்வர் மாடல் ஸ்டாலின் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய பேர் இடம்பெற்றிருக்கு. அண்ணாமலை பேர் இடம்பெற்றிருக்கு. அது பார்த்தீங்கன்னா நம்ம Vijay அவருடைய பேர் இடம்பெற்றிருக்கு. அப்புறம் முன்னாள் முதல்வர் பழனிசாமி அவருடைய பேர், இந்த 4 பேருடைய பேர் இடம்பெற்றிருக்கு. சரி, சீமான் பேர் இருக்கணும் அப்படின்னு பார்த்து நானும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி தள்ளி பார்த்தா ஆனால் சீமானுடைய பேரே காணோம். எங்கடா சீமான் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ள அப்போ என் ஒரு கேள்வி எழுந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு கீழே நிறைய பேர் ஒரு 900க்கும் மேற்பட்ட கருத்துக்கள் இருந்து கீழே கருத்துக்களை போட்டிருந்தாங்க. சரி, கருத்துக்களை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் திறந்து பார்த்தா நான் என் மனசுல உள்ள என்ன ஒரு கேள்வி எழுந்ததோ அதே தான் பல உறவுகள் வந்து இந்த கேள்வியை எழுப்பி வச்சிருந்தாங்க. இதுல எங்க அண்ணன் சீமானுடைய போட்டோவை காணோம், எங்கடா சீமானை காணோம், எங்கடா சீமானுடைய பேரை காணோம், எங்கடா நாம் தமிழர் கட்சியை காணோம் அப்படிங்கிற மாதிரி பல உறவுகள் அந்த கேள்விகள் எல்லாமே, அந்த கருத்துக்கள் எல்லாமே இந்த கேள்வியை முன்வைத்து தான் நிறைய கருத்துக்கள் வந்து இருந்தது. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு யூடியூப் பண்றாங்கன்னு பாருங்களேன். அதாவது இந்த இளைய பாரதம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஆதரவான, RSSக்கு ஆதரவான ஒரு யூடியூப் சேனல் இருக்கட்டும், இருந்து போகட்டும். ஆனா நீங்க கேள்வியை முன் வைக்கும் போது யார் சிறந்த, உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைமை, அரசியல் ஆளுமை யார் அப்படின்னு கேட்கும்போது முக்கியமா இங்க களத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளுடைய பேரெல்லாம் வந்து வைக்கணுமா, இடம்பெற செய்யணுமா வேணாமா அப்படிங்கும்போது ஏன் இதுல வந்து சீமானுடைய பேரை வந்து நீங்க இடம்பெற செய்யல, ஏன் வந்து தவிர்த்தீங்க? அப்ப சீமானை பார்த்து உங்களுக்கு பயமா? இப்ப நானும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நானும் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறேன்னு வச்சுங்க, சிறந்த அரசியல் ஆளுமை யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்கறேன் அப்படின்னா அதில் நிச்சயம் வந்து அண்ணாமலையோ modi யோ அவருடைய பேரையும் இடம்பெற செய்வேன். இதுதான் வந்து ஒரு தர்மமான ஒரு நியாயமான வாக்கெடுப்பா இருக்கும். அதை விட்டு எனக்கு வந்து modi யை பிடிக்காது, எனக்கு வந்து அண்ணாமலையை பிடிக்காது அப்படிங்கிறோசரம் அவரை வந்து புறக்கணிச்சுட்டு அவருடைய பெயரை வந்து இடம்பெற செய்யாம அந்த வாக்கெடுப்பு நடத்துறது அப்படிங்கிறது அது வந்து ஒரு நியாயமான வாக்கெடுப்பா இருக்காது. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏன் சீமானை பிடிக்கலன்னா, உங்களுக்கு சீமான் மேல, சீமான் கருத்தின் மீது உங்களுக்கு 1008 முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். ஆனா வந்து ஒரு அரசியல் ஆளுமையாக, ஒரு அரசியல் ஒரு தலைவராக இங்க இருக்கும்போது ஏன் அந்த சீமானுடைய பேரை வந்து இடம்பெற செய்யல? இதை வந்து மிகப்பெரிய ஒரு மோசடியா தான் நான் வந்து இதை பார்க்கிறேன். வாக்கு செலுத்துறவங்க, கருத்து தெரிவிக்கிறவங்க அவங்க யாருக்கு வேணுமாலும் தெரிவிச்சுட்டு போகட்டும். ஆனா இடம்பெற செய்யணுமா வேணாமா அப்படிங்கும்போது ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு இடிப்பு பண்றீங்க? ஏற்கனவே மொத்த ஊடகமும் இந்த காட்சி ஊடகமும் இந்த அச்சு ஊடகமும் வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து இடிப்பு பண்றாங்க, புறக்கணிப்பு செய்யறாங்க. இதுல நீங்களும் இந்த மாதிரி பார்க்கிற ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி இடிப்பு பண்ணீங்கன்னா ஒரு நியாயமான அரசியல் வளர்றதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்காதா? அப்படிங்கும்போது கொஞ்சமாவது மனசாட்சியோட செயல்படுங்க. அதனால இனி வரும் நாட்கள்ல இந்த மாதிரி வாக்கெடுப்பு நடத்தும் போது அண்ணன் சீமான் அவருடைய பெயரும் இடம்பெற செய்யுங்க. இதுதான் வந்து ஒரு நியாயமான ஒரு ஜனநாயகமான முறையில ஒரு நடத்தக்கூடிய ஒரு வாக்கெடுப்பா இருக்கும். அதனால இந்த மாதிரியெல்லாம் ஒரு மோசடி வேலையை செய்யாதீங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அதான் அந்த கருத்து பெட்டியில வந்து நிறைய பேர் இந்த இளைய பாரதம் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு வந்து செருப்படி கேள்வி கேட்டு தான் அந்த பதிவு போட்டிருக்காங்க. எங்க சீமானை காணோம், எங்கடா சீமான் பேரை காணோம், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனிக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. நிச்சயம் அதை பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ளே ஒரு உறுத்தம், அப்படி நம்ம வந்து இதை தவிர்த்துட்டோம், தவிர்த்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி உறுத்தம். மனசாட்சி இருந்தால் ஒரு உறுத்தம், அப்படி மனசாட்சி இல்லைன்னா அது வந்து அதை பற்றி பேச்சே கிடையாது. சரி நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அது அண்ணன் சீமான் தான். தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தலைவர், அரசியல்வாதி அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். வரும் நாட்கள்ல 2026 நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை வர போறாங்க. அதற்கு நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தம்பிகள் வந்து அதற்காக கடுமையாக நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நிச்சயம் இதை பற்றினா இதுக்கான வியூகங்கள், திட்டங்கள் எல்லாமே ஒரு நாட்களில் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். நிச்சயம் இந்த விவசாய பணிகள்லாம் இன்னும் ஒரு 1.5 மாதத்துல வந்து முடிஞ்சிடும். அதன் பிறகு தீவிரமா நம்ம களத்தை இறங்கி செயல்படுவோம். சில நுணுக்கமான விடயங்கள்லாம் வந்து களத்தில் நம்ம செயல்படுத்தி நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவோம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, இந்த புரட்சி அப்படிங்கிறது எப்போ வேணும்னாலும் மக்கள் மனசுல வந்து ஏற்படும். அப்படிங்கும்போது இந்த புரட்சி ஏற்படும் போது இங்கே இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இந்த ஆட்சி அதிகாரங்கள் எதுவுமே முன்னால் நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை வந்து நம்ம ஏற்படுத்துவோம். சரி நண்பர்களே, இந்த நேரத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.